அருளி செய்த திருப்பாவை பாசுரம் இரண்டு பையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீரீசைகள் கடலுள் பைய தூயின்ற பரம நடி பாடி நெய் ஒண்ணோ பாலொண்ணோ நாட்களே நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோ காட்டி மாறெண்ணி உகந்தோரெம்பாய் பாடலின் பொருள் திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர் பாடியில் வாடும் சிறுமிகளை நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடியை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ண கூடாது பால் குடிக்க கூடாது அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும் கண்ணில்மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரைப் பற்றி கோல் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம் வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு அதனால் அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய் பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள் தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறார் ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் திருவடிகளே சரணம்